Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. காவேரி கிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க குமரன் வந்து, காவேரி என்னால் உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அதை நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே குமரன் கிட்ட காவேரி, எதுக்காக மாமா இப்படி வந்து நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் எல்லாம் பண்ணாதீங்க, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க, எங்களுடைய அப்பா ஸ்தானத்தில் இருந்து எல்லா விஷயமும் நல்ல காரியம் எல்லாமே நீங்கள் தான் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் ஏதோ ஒரு தவறுதலாக ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க, அதை சரி செய்கிறதுக்கு என்னால் என்ன முடிஞ்சதோ அதை நான் செஞ்சேன். என் இடத்துல நீங்கள் இருந்திருந்தா கூட கண்டிப்பாக இதை தான் மாமா நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இதுக்காக கில்ட்டு ஃபீலெல்லாம் நீங்கள் அடையணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே குமரன், இப்படி வந்து நீ வந்து மனசொடிஞ்சு போகிறேனே, இப்படி இருக்கே, மனசுக்கு வருத்தமாக இருக்கே நல்லா சொல்லி பயங்கர ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு ரொம்பவே மனசொடிஞ்சு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரன் வந்து உன் வாழ்க்கையை நான் எப்படியாவது சரி பண்ணுவேன், விஜய் இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் குமரன் வந்து காவேரிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.